எஸ்சி பட்டியலில் இருக்கிற சாதிகள் எல்லாம் ஒரே விதமானவை அல்ல, அவங்களுக்குள்ளாரையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்து அவர்களை முன்னேற்றுவதற்கு மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கலாம். அரசாங்கத்துக்கு எதிராக நாம் போராடுவது போய் நம்மளுக்குள்ளார போராடி கொண்டிருக்கிற நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கு. இதே நிலைமை இந்தியா முழுமைக்கு ஆகும். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை பலத்தை சிதறடிப்பது, எஸ்சி எஸ்டி மக்களுடைய எண்ணிக்கை பலத்தை சிதறடிப்பது, இதுதான் பாஜகவுடைய நோக்கம். கிரிமிலேயர்களை அகற்றணும்னு சொல்லி அதே நீதிபதிகள் அடுத்த விஷத்தை கக்குறாங்க. அப்போ அந்த நீதிபதிகளுடைய உண்மையான முகம் என்ன என்பது அந்த கிரிமிலேயர் பற்றிய அவருடைய கருத்துல வெளிப்பட்டிருக்கு. இதே இந்த தீர்ப்பு அடிப்படையில் பார்த்தால் மிக மிக ஆபத்தானது. இந்த மக்களுடைய எண்ணிக்கை பலத்தை குலைப்பதற்கானது. அதனால்தான் பாஜக இதை ஆதரித்திருக்கிறது. எஸ்சி மக்களுக்கு ப்ரொமோஷன்ல reservation கொடுப்பதற்கான சட்டத்தை இயற்றுவதற்கு அரசமைப்பு சட்டத்துடைய 16(4A) படி மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு. நெல்லிக்காய்களாக சிதண்டு கிடந்த மக்களை இந்த பட்டியலில் சேர்த்து கட்டி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை புரட்சி ambedkar வழங்கினார். இன்னைக்கு மூட்டையை அவுக்கிறதுக்கு இது அனுமதி கொடுத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
reservation கொடுத்த தீர்ப்பை வந்து அவர் வந்து எதிர்க்கிறாரு. இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்து வரவேற்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பை? இதோட வேறுபாடு என்ன?
எஸ்சி பட்டியலில் உள்ள சாதிகளுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கிறது என்ற தீர்ப்பை தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது பஞ்சாப் மாநிலம், ஹரியானா மாநிலம் மற்றும் தமிழ்நாடு மாநிலம் என்று 3 இடங்கள்ல இப்படி உள்ஒதுக்கீடுகள் வழங்கப்படும். இந்த தீர்ப்பு இன்றைக்கு 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமர்வு முதன்மையாக எடுத்துக்கொண்ட கேள்வி, மாநிலங்களுக்கு இந்த அதிகாரம் இருக்கா இல்லையா என்பதுதான். மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வந்து அவர் பல காரணங்களை அவங்க சொல்றாங்க. அதாவது எஸ்சி பட்டியலில் இருக்கிற சாதிகள் எல்லாம் ஒரே விதமானவை அல்ல, அவங்களுக்குள்ளாரையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. எனவே அதில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்து அவர்களை முன்னேற்றுவதற்கு மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 3 மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே செய்யப்பட்ட இடஒதுக்கீடு என்பது வெவ்வேறு விதமான அணுகுமுறை அடிப்படையில் செய்யப்பட்டது. இப்போ அருந்ததியர் உள்ஒதுக்கீடு என்பது வேறு அணுகுமுறை. பஞ்சாபில் வந்து அங்கே மசாபி சீக்கியர்கள், அங்கே வால்மீகிகள், அங்கே செய்யப்பட்ட அணுகுமுறை என்பது வேறு. அதுபோல் ஹரியானாவில் இருக்கிற எஸ்சி இடஒதுக்கீட்டை ரெண்டு பிளாக்கா பிரித்து 50% அவங்களுக்கு பிரித்து கொடுத்தது என்பது வேறு. இப்போ இதுக்கு இடையில ஒரு யூனிஃபார்மிட்டி, இந்த மாநில அரசுடைய அணுகுமுறையில் யூனிஃபார்மிட்டி இருக்கான்னா கிடையாது. அப்போ இதை வந்து உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை. ரெண்டாவது, இதுல உள்ஒதுக்கீடு செய்யும் போது ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அறிமுகப்படுத்தும் போது 2009 நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அப்பொழுது இதை வரவேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலமாக நாங்கள் வரவேற்றோம் என்றாலும் கூடுதலாக ஒரு விஷயத்தை நான் சட்டமன்றத்தில் எழுப்பினேன். என்னன்னா, இந்த இடஒதுக்கீடு என்பது 1971 சென்சஸ் அடிப்படையில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 18% இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்படுகிறது எஸ்சி மக்களுக்கு. ஆனால் உள்ஒதுக்கீடு என்பது 2001 சென்சஸ் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. அப்போ நீங்க அது மாதிரி கொடுக்கும்போது ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. எனவே 2001 சென்சஸ் அடிப்படையில் எஸ்சி மக்களுடைய இடஒதுக்கீட்டை அப்போ 19 விழுக்காடு வந்தது. அது 19 விழுக்காடாக உயர்த்தி விட்டு நீங்கள் இதை கொடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்போ முதல்வர் கலைஞர் வந்து அப்போ என்ன சொன்னார்னா, இதை உயர்த்தினா 69 இடஒதுக்கீடு வந்து இப்போ வழக்கில் இருக்கு, அதனால சிக்கல் வரும் என்றார். நான் என்ன சொன்னேன், 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முடியும்னா அதை 70% ஆக்கினாலும் பாதுகாக்கலாம். அது வந்து பாதுகாக்க முடியாதுன்னா இதுவும் போகட்டும், ஆனால் 1% நீங்கள் உயர்த்தி கொடுங்க என்று கேட்டேன். ஆனால் அவர்கள் செய்யவில்லை. செய்யாமல் அந்த முரண்பாட்டோடு அந்த உள்ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த பிரச்சனையையும் உச்சநீதிமன்றம் வந்து இந்த கேள்வி கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. எந்த சென்சஸ் அடிப்படையில், ஏன்னா 50% அப்பர் லிமிட் வந்து இந்திரா சாஹ்னி வழக்கில் 1992 விதிக்கப்பட்ட காரணத்தினால இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் எஸ்சி இடஒதுக்கீடு என்பது ஃப்ரீஸ் பண்ணப்பட்டது. பஞ்சாப்ல 31.5% மக்கள் தொகை எஸ்சி இருக்காங்க. ஆனால் அங்க அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற இடஒதுக்கீடு 25% தான். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா 23% எஸ்சி மக்கள் இருப்பதாக சர்வேல வந்திருக்கு. ஆனால் 23.7%. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற இடஒதுக்கீடு வெறும் 18% தான். இதை உயர்த்தி தாருங்கள் என்ன, இது வந்து மாநில அரசுடைய அதிகார வரம்புல இருக்கு, அவங்க இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம். ஆனால் உயர்த்த எந்த மாநிலமும் முன் வருவது இல்லை. அதுபோல வந்து இந்த மக்களுக்கான மற்ற பிரச்சனைகள், உதாரணத்துக்கு இந்த இடஒதுக்கீடு நடுவில் இடங்கள் நிரப்பப்படுதான்னா வேலை வாய்ப்புல கிடையாது. பல்லாயிரக்கணக்கான பின்னடைவு காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கு. அதை நிரப்புவதற்கு அரசாங்கம் அப்பப்போ வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, ஆனால் நிரப்புவது கிடையாது. இதுதான் மற்ற மாநிலங்களிலும் இருக்கிற நிலைமை. எனவே இந்த தீர்ப்புல தீர்ப்பு வழங்கிய 6 நீதிபதிகள் இந்த மாநில அரசுகள் இதை செய்யலாம் என்று சொன்னார்கள் என்றால், மாநில அரசுகள் இந்த எஸ்சி இடஒதுக்கீட்டை ஒழுங்கா நிறைவேற்றிருக்காங்களான்னு அவங்க பார்க்கணும், பார்த்துருக்கணும். அவங்க அதையெல்லாம் பார்க்கணும். எஸ்சிஏக்கான மற்ற திட்டங்கள் அவங்களுக்கு அதிகார வரம்பிலே இருக்குது. உதாரணத்துக்கு வந்து எஸ்சி மக்களுக்கு ப்ரொமோஷன்ல reservation கொடுப்பதற்கான சட்டத்தை இயற்றுவதற்கு அரசமைப்பு சட்டத்துடைய 16(4A) படி மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அதை பயன்படுத்தி சில மாநிலங்கள் சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். எல்லா மாநிலங்களும் பண்ணல, தமிழ்நாடு கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு பிரச்சனையை சரியாக அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்களா என்று பார்க்காமையே இந்த எஸ்சி லிஸ்ட்டை வந்து மேனிப்புலேட் பண்ணுவதற்கு, ஹேண்டில் பண்ணுவதற்கு அவங்களுக்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் கொடுப்பது என்பது நெல்லிக்காய் மூட்டையை அவிப்பதற்கு கொடுத்திருக்கிற அனுமதி என்றுதான் பார்க்க வேண்டும். இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு மெஜாரிட்டேரியன் அஜெண்டா. அதாவது எஸ்சி மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் பிசி மக்களையும் அவர்கள் இருக்கிற எண்ணிக்கை பலத்தை குலைப்பது. இன்னைக்கு நம்ம ஓபிசிக்கு என்ன கேட்குறோம்? நாங்கள் வந்து 50% மேலே இருக்கிறோம், எங்களுக்கு வெறும் 27% தான் இடஒதுக்கீடுன்னு கொடுக்குறீங்க. இடபிள்யூக்கு 10% எதை அடிப்படையில் கொடுக்குறீங்கன்னு கேள்வி எழுப்புறோம். அப்போ நீங்கள் வந்து இந்த நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த்தை வச்சு தானே இந்த கேள்வியை கேட்குறீங்க. உங்களை பிரித்து விட்டுட்டா, கலைச்சி விட்டுட்டா என்ன ஆகும்? அதுக்கப்புறம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்களுக்குள்ளார அடிச்சுட்டு கிடப்பீங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? எம்பிசிக்குள்ளார ஒரு பக்கம் மருத்துவர் Ramadoss வந்து எங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு, மற்றவங்கெல்லாம் அவங்க கொடுத்துட்டா எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு இப்போ உங்களுக்குள்ளாரே அடிச்சுட்டு கிடக்கான். இப்போ மொத்தமாக எம்பிசிக்கு reservation இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு ஓபிசிக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்கிற கேள்வியை அரசாங்கத்துக்கு எதிராக நாம் போராடுவது போய் நம்மளுக்குள்ளார போராடி கொண்டிருக்கிற நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கு. இதே நிலைமை இந்தியா முழுமைக்கு ஆகும். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை பலத்தை சிதறடிப்பது, எஸ்சி எஸ்டி மக்களுடைய எண்ணிக்கை பலத்தை சிதறடிப்பது, இதுதான் பாஜகவுடைய நோக்கம். அதனாலதான் அவங்க வந்து அபிடவிட் போட்டாங்க, இது எங்களுக்கு உடன்பாடுன்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அந்த தீர்ப்புல பல பக்கங்கள் எழுதியிருக்காங்க. அதுல இருக்கிற சிறு குழுக்களுக்கு அந்த reservation போய் சேரணும் அப்படின்னு ரொம்ப கருணை உள்ளவர்கள் போல நம்முடைய தலைமை நீதிபதி உட்பட ரொம்ப கண்ணீர் வடிச்சிருக்காங்க. அவங்களுடைய அந்த நல்லெண்ணத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கே புல்லரிக்குது. ஆனால் அதே நீதிபதிகளை என்ன சொல்றாங்க, கிரிமிலேயர்களை அகற்றணும்னு சொல்லி அதே நீதிபதிகள் அடுத்த விஷத்தை கக்குறாங்க. அப்போ அந்த நீதிபதிகளுடைய உண்மையான முகம் என்ன என்பது அந்த கிரீமிலேயர் பற்றிய அவருடைய கருத்துல வெளிப்பட்டிருக்கு. இத்தகைய தீய நோக்கம் கொண்டவர்கள் தான், இத்தகைய உள்நோக்கம் கொண்டவர்கள் தான் இந்த மக்களுக்கு இதை பிரித்து கொடுக்கறதுக்காக மாநில அரசுகளுக்கு அதிகாரம்னு இன்னைக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எனவே இந்த தீர்ப்பு அடிப்படையில் பார்த்தால் மிக மிக ஆபத்தானது. இந்த மக்களுடைய எண்ணிக்கை பலத்தை குலைப்பதற்கானது. அதனால்தான் பாஜக இதை ஆதரித்திருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை சீராய்வு செய்ய வேண்டும். இங்கே அருந்ததிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான முயற்சியை கலைஞர் எடுத்த போது அதற்கான ஆணையத்தை அமைத்து அவர்கள் உண்மையிலே பின்னடைவாக இருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டது. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் வரவேற்கிறோம். அந்த சட்டம் இன்றைக்கு சரி என்று சொல்லப்பட்டிருக்கிறத வரவேற்கிறோம். அது வரவேற்பது என்பது வேறு, ஒட்டுமொத்தமாக மாநில அரசுகள் கையில இந்த அதிகாரத்தை கொடுப்பது என்பது வேறு. புரட்சி ambedkar அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் 341வது பிரிவு அந்த ஒரிஜினல் டிராஃப்ட்ல அது கிடையவே கிடையாது. ambedkar ஏ உருவாக்கியது, அவரே அறிமுகப்படுத்தியது இந்த பிரிவு. அந்த பிரிவு அவர் கொண்டு வரும்போது அதை என்ன பண்ணார்னா, அதுக்கு பின்னால இந்த ஜட்ஜ்மெண்ட்லையும் அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது 1935 இந்திய அரசு சட்டம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 தான் இந்த பட்டியல் என்பது முதல் முறையாக இந்தியாவுக்கு அறிமுகமானது. அந்த பட்டியல் அறிமுகமானதற்கு முன்பாக 1932 நடந்த பூனா ஒப்பந்தத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பு 1919-லிருந்து 20லிருந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்கு முன்வந்ததை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொடுப்பதற்கு எதை அடிப்படையாக வைப்பது இவர்களுடைய பிரதிநிதித்துவம் என்பதற்கு அவர்கள் சென்சஸ் கணக்கை எடுத்தார்கள். 1871 ஆரம்பிக்கப்பட்ட சென்சஸ் கணக்கெடுப்பு, அதில் சென்சஸ் கமிஷனர் ஒவ்வொருவரும் இந்த சாதிகளை எப்படி வரையறுத்தோம், அந்த பட்டியலை எப்படி உருவாக்கினோம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். 1931 சென்சஸில் ஹட்டன் என்பவர் அதை சொல்லியிருக்கிறார். அப்போ எஸ்சிங்கிற கேஸ்டை சொல்ல எக்ஸ்டீரியர் கம்யூனிட்டிஸ் என்ற ஒரு புதிய பதப்பிரயோகத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். டிப்ரெஸ் கிளாஸ் என்று சொல்லக்கூடாது என்று அந்த சமூகத்தவரே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எனவே இதை எக்ஸ்டீரியர், இது சாதி அமைப்புக்கு அப்பால் இருக்கிற மக்கள் இவர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று சென்னை மாகாணத்தை முன்வைத்து தான் அன்னைக்கு இருந்த இங்கே இருந்த அயோத்திதாஸ் பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், எம்.சி. ராஜா போன்ற தலைவர்கள் முன்னெடுத்த அந்த கருத்துக்களை அடிப்படையில் ஹட்டன் வந்து சொல்லியிருக்கார் சென்சஸ் கமிஷனர். அதில் டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட் மெட்ராஸ் பிரசிடென்சியை பற்றி எழுதியிருக்கிறார். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு பார்த்தால் இந்த பட்டியலில் மாற்றம் செய்கிற அதிகாரத்தை மாநில அரசுகளுக்கு கொடுப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்து என்ற புரிதல் நமக்கு ஏற்படும். அந்த விதத்திலே இந்த தீர்ப்பு என்பது இந்த மக்களை நெல்லிக்காய்களாக சிதறண்டு கிடந்த மக்களை இந்த பட்டியலிலே சேர்த்து கட்டி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை புரட்சி ambedkar வழங்கினார். இன்னைக்கு மூட்டையை அவுக்கிறதுக்கு இது அனுமதி கொடுத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும்.